உங்களின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செஞ்சு அமைதியா இருங்க. ஏன் இப்படி சத்தம் போட்டிருக்கீங்க? உங்க தலைவர்கள் மேடையில் இருக்காங்கல்ல, அமைதியா இருங்க.
சட்டமன்ற உறுப்பினர் மத்திய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் வரவேற்புரை நல்குவார்கள்.
அன்பிற்கினிய அருமை சகோதரிகளே, அன்பிற்கினிய சகோதரர்களே, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய எழுச்சிமிக்க அந்த பஸ் முன்ன அப்படியே போயிருக்கு. காவல்துறை நண்பர்கள் வண்டியை அந்த தாண்டி விட்டது சரியா இருக்கு, கொஞ்சம் பார்த்துங்க பார்க்கலாம். நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களால் 50% வரி உயர்வை உயர்த்தி, அந்த உயர்த்தியின் காரணமாக திருப்பூர் மாநகரத்தில் நம்பர் ஒன்னாக திகழ்ந்த டாலர் சிட்டி என்ற ஊர் இந்தியாவிலேயே பாதிக்கக்கூடிய மாநகரங்களில் நம்முடைய திருப்பூர் மாநகரம் என்பதை உணர்ந்து கடந்த 16ஆம் தேதி அன்றைக்கு ஏற்றுமதியாளர் சங்க நிர்வாகம் எல்லாம் அவரை சந்தித்து பேசி இந்த தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை உணர்ந்து இன்றைக்கு அவருடைய வீரியத்தை உணர்ந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தை நடத்த சொல்லி, அந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் தமிழகத்தினுடைய இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த மதசார்பற்ற தலைவர்கள் இங்கே பேச வருகின்றிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்பிற்கினிய அருமை சகோதரர் அமைச்சர் ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்க வந்திருக்கக்கூடிய மேற்கு மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டு எழுச்சி உரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்கள் ஒருவரான அன்பிற்குரிய அண்ணன் தங்கவேல் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய தமிழர் மன்னர்கள் எல்லாம் நிறைந்து எழுச்சி உரையாற்றி இந்த நிகழ்ச்சியிலே திருப்பூரிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கக்கூடிய அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, அன்பு.